வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து மாவலி நியாதி குன்ம முடுகாசம். வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து மாவலி நியாதி குன்ம முடுகாசம். வாயுவுடனே பறந்த தாமரைகள் பீனசம்பின் மாததரு பூஷணங்க எனவாகும். வாயுவுடனே பறந்த தாமரைகள் பீனசம்பின் மாததரு பூஷணங்க எனவாகும். வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து மாவலி நியாதி குன்ம முடுகாசம். பாதகவி யாதி புண்கள் லானதடுடே தொடர்ந்து பாயலை விடாதும் அங்க இவையாள் நின். பாதகவி யாதி புண்கள் லானதடுன்னே தொடர்ந்து பாயலை விடாதும் அங்க இவையாள் நின். பாதமலரானதிங்க நேயமறவே மறந்து பாவமது பான புண்டு பெரிமூடி. பாதமலரானதிங்க நேயமறவே மறந்து பாவமது பானமுண்டு பெரிமூடி. வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து மாவலி வியாதி குன்ம முடுகாசம். வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து மாவலி நியாதி குன்ம முடுகாசம். ஏதமுறு பாசபந்த மானவள்ளையோடுழன்று ஈனமிகு சாதியின் கண்ணெதி ஏலாம். ஏதமுறு பாசபந்த மானவள்ளையோடுழன்று ஈனமிகு சாதியின் கண்ணதிலேயான். இடலிதழாண்டின் பின் மூடனென ஓது முன்புன் ஈர அருள் கோர வந்து எனையாழ்வாய். இடலிதழானதின் பின் மூடனென ஓது முன்புன் ஈர அருள் கோர வந்து எனையாழ்வாய். வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்தே மாவலி நீயாதி கொன்ம முடுகாசம். வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து மாவலி நீயாதி கொன்ம முடுகாசம்.
சூதமகிழ் பாலை கொன்றை தூதுவளர் சோலை துன்றே சூழும் மதில் தாவி மிஞ்சி நலவாக. சூதமகிழ் பாலை கொன்றை தாதுவளர் சோலை துன்றே சூழும் மதில் தாவி மிஞ்சி நலவாக. தோரணன் மண் மாடமெங்கு நீடு கொடி ஏறலைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. தோரணன் நாடமெங்க நீடு கொடி ஏறலைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. தோரணன் மாடமெங்கு நீடு கொடி ஏறலைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. வாதமொடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்த மாவலி நீயாதி குன்ம முடுகாசம். முருகா.